வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி வீடியோ போய் பார்க்கலாம். காலையிலேயே எங்களுக்கு வீட்டு தோட்டத்தில் வேலை ஆரம்பிச்சிருச்சு. தக்காளி கன்று நட போகிறோம். அதுக்காக என்னோடய ஹஸ்பண்ட் தான் குழி போட்டு கொடுத்தாங்க. அதை வந்து நாங்கள் இப்போது நர்சரியிலேருந்து அந்த கன்றை எடுத்துகிட்டு வந்து நட்டு வைக்க போகிறோம். இதில் இடம்லாம் ரெடி ஆகிட்டுருக்குது சூப்பராக. நம்ம நட போகிற கன்று வந்து பெங்களூர் தக்காளி, நல்லா பெரிய தக்காளியில் அந்த தக்காளி எப்படி வருதுன்னு பார்ப்போம். நல்லா பெரிய சைஸாக வருதா இல்லை சின்னதாக வருதான்னு. இந்த தக்காளி மட்டும் வந்துச்சுன்னா வீட்டுக்கு தக்காளியே வாங்க வேணாம், இங்கேருந்தே எடுத்துக்கலாம். பார்ப்போம் எப்படி வளருதுன்னு. இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் தக்காளி கன்று நட போகிறோம். இடம்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குது சூப்பராக. வெறும் குழியை போட்டு ஒவ்வொரு கன்னாக அதில் வைக்க வேண்டியது தான். வாங்க போய் செய்யலாம். இது நர்சரியில் வச்சு த்ரீ வீக்ஸ் ஆகுது. த்ரீ வீக்ஸில் எவ்வளோ வளர்ந்துருக்குது பாருங்கள். இப்போ ரெடி. இது இதை தூக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சுடலாம்,
இது வச்சு நான் ஃபிஃப்டி டேஸில் நம்ம அறுவடை பண்ணலாம்.
அறுவடை செய்யலாம்.
ஆனால் இதுக்கு இந்த வாட்டி உங்களுக்கு மருந்தெல்லாம் அடிக்கணும். நம்ம நம்ம பத்து குழி போட்டிருக்கோம்.
ஆமாம்
நிறைய செடி இருக்குது இதில்.
ஆமாம், பத்துக்கு மேலே இருக்கும்.
நல்ல செடி.
ஒன்று ஒரு குழிக்கு ஒன்றா ரெண்டு இருக்கும்.
ஒரு குழிக்கு ரெண்டு வைப்போம். ம்,
ஆ பிரித்து எடுத்துடுறேன். மெதுவாக பாதுகாப்பாக தான் நம்ம எடுக்கணும், ஏன்னா உடஞ்சிரும். இது ரொம்ப தக்காளி சாஃப்டான செடினால நம்ம இப்போ வைப்போம். நான் உட்காந்துக்கிறேன், இங்கே பக்கத்தில் வச்சுக்கிட்டா ஒவ்வொரு கண்ணாக வைக்கிறேன்.
ரெண்டு ரெண்டு கண்ணு இது.
இங்கே பிரித்து வச்சிருவோம். இப்போ இங்கே தான் குழி போட்ட இடம். ஓகே, இப்போ ரெண்டு நட்டாச்சு. இங்கே ஒரு குழி இருக்குது. கையில் ஏன் க்ளவுஸ் போட்டுக்கிட்டேன்னா கை வந்து மண் பட்டு ரொம்ப ட்ரையாக ஆகுது, தோலெல்லாம் உரியுது. அதனால தான் க்ளவுஸ் போட்டுட்டு இந்த மண்ணில் கை வச்சிட்ருக்குறேன்.
அது பெரிய செடியாக பார்த்துட்டு.
இங்கே தானே
ம், அது நேரம் அதுக்கு நேரம் பார்த்து அந்த செடிக்கு நேரம், இந்த செடி அதுக்கு நேரம், மற்ற இந்த செடி வச்சுருக்கா.
இதான் இதுக்கு நேரம் இதுக்கு நேரம்
ஆ, ரெண்டுத்துக்கும் நேரம் பார்த்து.
தக்காளி செடிக்கு மழை அவ்வளோவா ஒத்துக்காது. இந்த நேரம் பார்த்து டெய்லி சாயந்தரத்தில் மழை வருது. பெரிய மழைலாம் வந்துச்சுன்னா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு தக்காளி செடி நல்லா வளராது.
உயிர் தண்ணி
மழை பெஞ்சிருக்கேன்.
ஏற்கனவே மழை பெஞ்சு ஈரமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு செடி வச்சோடனே முதல்ல உயிர் தண்ணி ஊற்றணும். டெய்லி சூப்புக்கு கொஞ்சம் கீரை எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து குத்து பசலி தான், கொஞ்சம் தான் போட போகிறேன். சூப்பு வந்து நான் கேன்சல் பண்ணிட்டனால ஒரு சூப்பு தான், அதனால் எவ்வளோ போதும்,
இங்கே பேஷன் ஃப்ரூட் ஒன்று இருக்கு பாருங்க.
இது போதும். அது நான் அதிகமாக போட்டால் கீரை குழம்பு மாதிரி ஆகிடும். இந்த பூவெல்லாம் எடுத்துட்டு, எவ்வளோ அழகான பூ பார்த்தீங்களா குத்து பசலியில். இதெல்லாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கரில் போட்டுற வேண்டியதுதான். ஓகே, இப்போ இது பார்த்தீங்களா பாக்கு மரத்தோட மட்டை. நான் இதை வந்து முறம் மாதிரி யூஸ் பண்ணுறேன், சொலகு மாதிரி. வாங்க வெண்டைக்காய் இருக்குது எடுப்போம். குட்டி, இது ரொம்ப சின்னது. ஆ இங்கே ஒருத்தர் இருக்கிறார்.
அந்த ப பக்கத்து மரத்தில் இருக்கும் பாருங்க.
சின்ன பிஞ்சாக தான் இருக்குது, அதனால வெட்டின உடனே வருது பாருங்க. முத்தலாக இருந்தால் வெட்ட வெட்ட வராது. ரெண்டு டெய்லி சேகரிப்பு. இங்கே ஒன்று இருக்குது. இந்த சைஸ் கரெக்டான சைஸ்ன்னு நினைக்கிறேன். மூணு, இங்கே ஒன்று இருக்குது. நாலு, அஞ்சு, அவ்வளோதான். அஞ்சு காய். நல்ல முன்னேற்றம், நல்ல ஒரு அறுவடை இன்னைக்கு வெண்டைக்காய்ங்க பாருங்கள். இன்னும் ஏற்கனவே ரெண்டு நாளாக சேர்த்து வச்சதும் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன். அதை போட்டு நம்ம இன்னைக்கு சமைக்கலாம். அறுவடை செஞ்சதை இங்கே வச்சுட்டேன். நம்ம பீர்க்கங்காய் எவ்வளோ தூரத்தில் இருக்குதுன்னு பார்ப்போம் வாங்க.
புது காய் வந்துருக்கு, இது கவர் போடணும்.
இங்கே பாருங்க, பேக் கட்டணும். ஐயோ பெருசாக வந்திருக்குது. இங்கே பாருங்க, இதில் நல்லா பெரிய காய் ஒன்று இருக்குது. பாதுகாப்பாக வருது. இப்போ நம்ம இந்த மாதிரி பண்ணதுனால
நான் போன தடவை இது இவ்வளோ பெருசு வரவே இல்லை காய் நமக்கு.
வரல, சின்னதுலேயே வளைஞ்சி போச்சு.
ம்
இங்கே பாருங்க, இதில் வந்து வளைஞ்சது, ஓட்டை போட்டது, அது கொஞ்சம் காப்பாற்றி வருது.
ஏற்கனவே வளைஞ்சது இது.
மற்றதுலலாம் இப்போ தான் பிஞ்சு பிஞ்சாக இருக்குது. தோட்டத்தை சுத்தம் பண்ணோம், புல் முளைச்சிச்சு பாருங்கள். ஏன்னா மழை பெஞ்சாலே இந்த பிரச்சனை தான் வரும். இப்போ இதெல்லாம் சுரண்டி சுரண்டி க்ளீன் பண்ணி வச்சாதான் நம்ம இந்த செடிக்கெல்லாம் பாதிப்பு வராது. இங்கே பாருங்கள் பூவை, இது இந்த மாதிரி தான் வரும்.
அதுக்கு தான் மருந்து அடிச்சோம் பாப்போம் பாரு.
மருந்து அடித்தோம், எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். கோலம் போட்ட மாதிரி இலெல்லாம் ஓட்டையாக்கி வச்சிருக்கு. பாவக்காய் நல்லா வருது. பாவக்காய் பிஞ்சு எதுவும் இல்லை, பூ மட்டும் வந்திருக்குது.
ஆனால் பூ பூத்துருக்கு. ம்.
அதே மாதிரிதான் சீரக வரையிலும் மேலே கொடி நல்லா ஏறி போகுது.
இப்போ அவரைக்காய் கொடியும் முளைச்சிச்சு. இப்போ நல்லா முளைச்சிச்சு இந்த அவரைக்காய் கொடி.
ஆமாம், அதெல்லாம் அவரைக்காய் கொடி. எனக்கு அவரைக்காய் தான் நல்லா வளரணும், அது ரொம்ப நல்லா இருக்கும் அவரைக்காய். புது காய்க்கு கட்டிடுவோம். லேசாக தான் கட்டணும், இல்லைன்னா காய் வந்து ஒரு மாதிரி ஆயிடுது.
இறுக்கி இறுக்கி கட்டாது.
அவ்வளோதான், ஒரு முடிச்சு போதும்ல.
ம்.
இந்த காயை பாருங்க எவ்வளோ பெருசு. அந்த மாதிரி சைஸில் வர்றதுக்கு நம்ம கட்டிடுறது நல்லது. இதோ இங்கே ஒன்று இருக்குது.
அது சின்னது இது. மேலே அங்கே பெருசு இருக்கு.
ஆ, இதோ இங்கே ஒன்று வளைஞ்சி வருது.
அது அது வேணும், எனக்கு கொஞ்சம் போட்டு அது
இங்கே பாருங்க, காயை கட்டும் போது காய் மேலேயே கட்டக்கூடாது. கட்டினா அது காய் வந்து அவிஞ்சு போயிடுது. இங்கே வரைக்கும் வந்துடணும். வழுக்கிட்டு போயிடுச்சு. இங்கே வரைக்கும் வரணும், இந்த தண்டு வரைக்கும் வரணும். இங்கே வரைக்கும் இங்கே வந்து கட்டினாதான் அந்த காய் பாதிப்பாகாம நல்லா வளரும். இங்கே வச்சு கட்டிட்டோம்னா காய் வந்து மஞ்சள் கலரா வந்து செத்து போயிடுது, சரியா வராது. நல்லா காத்தடிக்குது இன்னைக்கு, குளு குளுன்னு இருக்குது. கொஞ்சம் வெயில் இருந்தாலும் நல்லா காத்து. ஆ, அது கட்டியாச்சு. லைட்டா, ரொம்ப டைட்டா இருக்கக்கூடாது. வாழை நார் கட்டினா கூட நல்லா தான் இருக்கும். ஆனா இந்த பேகுக்கு வந்து காத்தடிக்கிறதுல வழுக்கிடுது, அதனால கொஞ்சம் இதுவாக தான் கட்டணும்.
ம்.
அடுத்த காய் எங்க இருக்குதுன்னு பார்க்கணும்.
இன்னும் பெரிய காய் காய் ஒரு இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆட்டும்.
இதோ இங்க ஒன்று இருக்கு, ஆனா சின்னது.
அது
இதெல்லாம் போச்சு. இங்க பாருங்க, நேற்று சுத்தம் பண்ணி வச்ச காஃபி கொட்டை இப்போ லைட்டா கடாயில வறுத்து அதை மேல் தோலை எடுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வறுக்கணும். இங்க பாருங்க, இன்னைக்கு கிரீன் டீ ஆர்டர் ஒன்று வந்துச்சு, டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு. அதுக்கு மல்லா போயிட்டு, ஆமா
ஹேண்ட் ரோல் கிரீன் டீ தானே?
ஹேண்ட் ரோல் கிரீன் டீ. இப்போ
மல்லா படிச்சுட்டு வந்தால அன்னைக்கு போயிட்டு
அது எவ்வளோ மல்ல ஹேண்ட் ரோல் கிரீன் டீ ஒரு கிலோ?
அது ஒரு கிலோ வந்து ப்ரைஸஸ் வந்து ஒரு ஸ்டேபிள் ப்ரைஸ் இருக்காது.
ம்.
ஒவ்வொரு இதுக்கு ஆன் எவரேஜ் அது ஒரு சாதாரணமாக போகும்
ஆன் ஆவரேஜ்
டுவெல் தௌசண்ட் தேர்ட்டீன் தௌசண்ட் அவ்வளோ போகும் ஒவ்வொரு நேரத்துக்கு. ஒவ்வொரு நேரத்துக்கு செவன் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் அந்த மாதிரியும் போகும்.
சீசனை பொறுத்து போகுது, டிமாண்டை பொறுத்து, கொழுந்தை பொறுத்து.
சீசனை பொறுத்து போகும், டிமாண்டை பொறுத்து.
ஒரு கிலோக்கு
இங்க பாருங்க, அதுக்காக தான் இதை எடுத்துட்டு வந்திருக்கிறான், செய்ய போறோம்.
ஒரு கிலோவுக்கு. இப்போ இது வந்து கொஞ்சம் விலை கூட, இது வந்து கொஞ்சம் ஹை மார்க்கெட் தான் போகும். ஏன்னா ஹேண்ட் ரோல்னால.
ம் ஹேண்ட் ரோல் தான் கேட்குறேன் எவ்வளோன்ட்டு.
மிஷின் ஹேண்ட் ரோல் வந்து டென் தௌசண்ட் டுவெல் தௌசண்ட் அந்த அந்த அமௌண்ட்ல தான் போகும் ஒரு கிலோ.
ஒரு கிலோக்கு.
அவ்வளோ.
இப்போ ஹேண்ட் ரோல் டீ செய்யறது எவ்வளோ நேரம் ஆகும்?
ஹேண்ட் ரோல் டீ வந்து நமக்கு ஒரு நம்ம இதை ஃபுல்லாக முடிக்கணும் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ளே முடிச்சிடணும் முடிச்சிடணும் பேக் பண்ணிடலாம்.
முடிச்சிடலாம். முடிச்சு ரெடியாக பேக் பண்ணிடலாம்.
ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ளே நாங்கள் பேக் பண்ணிடலாம்.
இந்த கொழுந்து எங்கேருந்து எடுத்த, எப்படி?
இது வந்து இந்த கொழுந்து இந்த க்ரீன் டீக்கு நாங்கள் எடுக்கிற நேரம் இந்த மாதிரி இருக்கிறத எடுத்துட்டு இந்த இந்த துண்டை தான் எடுக்கணும். Tip with two leaves.
அப்போ ஏன் நேராக பறிக்கணும்? அப்படி பறிச்சா நான் அவனை?
பறிக்கிற நேரமே அப்படி பறிச்சா என்னன்னா ஃபெர்மெண்டேஷன் ஆகும் டக்குன்னு.
ஆ
அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி வாடின மாதிரி ஆகிடும், சீக்கிரம் வாடிடும்.
சீ சீக்கிரம் வாடிடும். இது பறிச்சா இப்படி.
இப்படி பறிச்சா ஏன்னா இப்போ நம்ம பறிக்கிற இடத்துல இருந்தா காஞ்சிக்கிட்டு வரும். அப்ப இங்க இருந்து காஞ்சிக்கிட்டு இங்க வர்றதுக்கு டைம் ஆகும்.
ஆ
ஸோ நமக்கு வந்து ஃப்ரெஷ் பட்ஸ் தான் வேணும்.
ம் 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 ரைட். அப்போ இதை மிச்சம் கலெக்டர் என்ன பண்ணுவாரு?
இப்போ இதை வந்து நாங்கள் பிளாக் டீக்கு யூஸ் பண்ணலாம், ஹேண்ட்மேட் பிளாக் பிளாக் டீக்கு யூஸ் பண்ணலாம்.
ஆ
ஆனால் எங்களுக்கு என்னன்னா இப்போ இதை முடிச்சுட்டு இதுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு டைம் ஆகும்.
ம் ம் ரைட்.
ஸோ இது வந்து அந்த மிஷின் டீக்கு தான் இது சரி.
சரி,
ம்
இதெல்லாம் எடுக்கல. அது
ம் நல்லா தூக்கிட்டு
இந்த மாதிரி ஒரு நேரத்துக்கு நாங்கள் எடுக்கிற நேரம் இருக்கும். இந்த டிப் இல்லாதனால எங்களுக்கு இது எடுக்க இயலாது. அண்ட் ஆமாம், இதுக்கு போடுற நேரம் பெரிய லீஃப் போடாதீங்க,
இந்த இந்த இருக்கு.
சின்ன லீஃப் தான் போடணும்.
சின்ன லீஃப் தான் இருக்கும்.
கையை கூட சோப் போட்டு கழுவ வேணாம்னு சொல்லி,
இது வந்து கை
சோப்ஸ். ஆ
சோப் ஸ்மெல் வரக்கூடாது.
கையில சோப் ஸ்மெல் வரக்கூடாது, அப்புறம்
அழுக்கு ஸ்மெல் வரக்கூடாது.
அழுக்கு ஸ்மெல் வரக்கூடாது.
என்ன அழுக்கு ஸ்மெல் வரும்?
ஒரு மாதிரி இப்ப
அழுக்குக்கு என்ன ஸ்மெல்லு?
ஆ அதான், எந்த அழுக்குக்கு எந்த ஸ்மெல்?
இல்ல இல்ல கை கையில வந்து ஒரு இதுகள் தொட்டிருப்போம், அந்த ஸ்மெல்ஸ் இருக்கும்.
எதையாவது தொட்டுட்டு அதை வச்சுக்கிட்டு
அப்புறம் வேர்வை ஸ்மெல் இருக்கக்கூடாது.
படித்தவர்கள் சொல்லுவார்கள்.
ம் சரி. அப்புறம் எப்படி என்ன பண்ணும் இது செஞ்சு?
இப்போ இதை வந்து எடுத்துட்டு ஸ்டீம் பண்ணணும்.
ம்
ஸ்டீம் பண்ணணும் வந்து ஒரு நிமிஷத்துல இருந்து மூணு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்குள்ள ஸ்டீம் பண்ணணும்.
மூணு நிமிஷத்துக்கு. ஆ
இந்த கலர் வந்து ஒரு ப்ளூயிஷ் கிரீன் கலரா மாறும். அப்படின்னா அந்த ப்ளூ அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது.
இப்போ இந்த ஸ்டீம் பண்ணணும்னா பரட்டி போடணுமா, அப்படியே விட்டுடணுமா?
பெரட்டணும் பெரட்டணும் பெரட்டிக்கிட்டே இருக்கணும்.
அப்போ ஓப்பன் ஸ்டீமிங்கா? ஓப்பன் ஸ்டீமிங்.
ஓப்பன் ஸ்டீமிங் இல்லை, மூடி தான் இருக்கணும். இப்போ அந்த ரைஸ் குக்கரில் ரைஸ் குக்கர் எடுத்தோம்னா
ஆ
இப்படி தானே மூடி போட்டு தானே வச்சிருக்கோம்.
ம் ஆ
இதுல இப்படி மூடின மாதிரியே பெரட்டணும்,
ஆ திறக்காம ம் ம் ம்
திறக்காம இப்படி குலுக்கி பெரட்டணும். பெரட்டுற நேரம் கூட அந்த இலை வந்து டேமேஜ் ஆகாத மாதிரி பார்த்துக்கணும்.
ம் ம் ம்
ஹேண்ட் ரோலிங்ல கூட
நீ இப்போ எவ்வளோ எவ்வளோ கிலோ டீ பறிச்சுட்டு வந்த? ரெண்டு கிலோவா?
இலை இலை டேமேஜ் ஆகாது.
எவ்வளோ பறிச்சுட்டு வந்த நீ?
இது ரெண்டரை கிலோ கூட எடுக்கும், ரெண்டு கிலோ கூட.
நிறுத்தியா? ஆ அப்போ இது வந்து நமக்கு வந்து நூறு நூற்றம்பது கிராம் மாதிரி தான் வந்திருக்கு இப்போதைக்கு. அப்போ அந்த leaf one bud one two bud two leaf one bud இருக்கிறதுனா நீ வந்து அஞ்சு கிலோ எடுத்தால் தான் அதில் உனக்கு வந்து ஒரு கிலோ வரும். அந்த ஒரு கிலோ செய்கிறதுனால உனக்கு எவ்வளோ டீ கிடைக்கும் உனக்கு?
அப்படின்னா
ஒரு kilo one bud two leaf இருக்குல்ல, அதை ப்ராசஸ் பண்ணால் எவ்வளோ க்ரீன் டீ ரிசல்ட் வரும்?
ஆமாம்.
அது காஞ்சி இப்போ காஞ்சி இது பண்ணுறது
இப்போ நாங்கள் அப்படின்னா பட் மட்டும் எடுக்கிற நேரம் ஒரு கிலோவுக்கு வந்துடும். அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ ஃபுல்லாக எடுத்தோம்னா அஞ்சு கிலோ ஃபுல்லாக எடுத்தோம்னா பட் மட்டும் எடுக்கிற நேரம் ஒரு கிலோவுக்கு வந்துடும்.
ஒரு ஒன்று ஒன்று is to ஒன்று வந்துடும். ஆ ஒரு கிலோ சரி.
அப்புறம் ப்ராசஸ் பண்ணி இது பண்ணுற நேரம் ஒரு அரை கிலோல இருந்து முக்கால் கிலோவுக்கு மாதிரி தான்.
அந்த ஒரு கிலோ ப்ராசஸ் பண்ணால் எவ்வளோ வரும்? அது வரும். ஆ அது அதனால கால் கிலோ லூஸ் ஆகும். அதில் அது ட்ரை பண்ணுறதுனா வெயிட் கொஞ்சம் உருகிறாதா?
ஆமாம், புரியுது.
ஆ பாப்பா செஞ்சு பாப்பா எவ்வளோ வருதுன்ட்டு.
அதனால தான் அது கொஞ்சம் குறைவாக தான் வரும்.
ரொம்ப பிஞ்சு இலை இது, துளுத்து வெளியே வரும்போதே எடுத்துடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் க்ரீன் டீக்கு வாசனை. இல்லை நல்லா கையில்.
இவ்வளோ எடுத்தோம், அதில் இவ்வளோ தான் செய்கிறோம். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் பார்த்துக்கோங்க, அவ்வளோ தான் செய்கிறோம்.
ரெண்டரை கிலோ ப- பத்து பர்சன்ட் தான். ரெண்டரை கிலோ கொழு ரெண்டரை கிலோ கொழுந்துல இரநூறு கிராம் வந்திருக்குது இது.
பத்து பர்சன்ட் தான். ஆமாம், ரெண்டரை கிலோ கொழுந்துல அவ்வளோதான் வருது. ஆமாம்,
ம்
ரெண்டு பேர்
இப்போ வந்து இந்த இலையை அவ்வளோ சேஃபாக தான் பண்ண சொல்கிறான். எதுவும் உடஞ்சி டேமேஜ் ஆகக்கூடாதான். அதனால
பத்தாது.
எவ்வளோ நேரம் வேகணும்?
இப்போ இது வந்து டூ டு த்ரீ மினிட்ஸ் தான் இருக்கணும், வேகக்கூடாது.
ம்
நல்லா அந்த ஆவி வர்ற நேரம் நாங்கள் விரட்டணும்.
ஆ
இந்த தண்ணி வேப்பர் ஆகி வர்ற நேரம் ஸ்டீம் பண்ணுறது மட்டும் தான் செய்யணும்.
ம்
ஸ்டீமிங் வந்து ஒரே சைடு விடவும் கூடாது, பரட்டிக்கிட்டே இருக்கணும்.
ஆனால் மூணு நிமிஷத்துக்கு மேலே இருக்கக்கூடாதுல்ல?
மூணு நிமிஷத்துக்கு மேலே இருக்கவும் கூடாது.
இப்போ இருபது செகண்ட் இருபத்தஞ்சு செகண்ட் ஆயிடுச்சு இப்போ.
இப்போ இதெல்லாம் ஏன் இதெல்லாம் ஏன் எங்களுக்கு காட்டுறீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். இது வீட்டில் நாங்கள் செய்ய முடியுமான்னு. க்ரீன் டீ செய்கிறது எவ்வளோ கஷ்டன்றது தெரிஞ்சுக்கோங்க.
ம்
அது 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 ரீசன் ஃபார் எக்ஸ்பென்சிவ் ப்ரைஸ்.
அந்த டீ டீ எஸ்டேட்டில் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது இது வந்து உங்கள் நீங்கள் வெளியே வாங்குறீங்க தானே கடையில், ஏன் அதுக்கு அவ்வளோ விலைன்னு பார்க்குறீங்கல்ல, அதனால தான் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இது வந்து லார்ஜ் ஸ்கேலாக மிஷினில் செய்கிறது கஷ்டம். கையில் ப்ரோசஸ் பண்ணி தான் எடுக்கணும்.
லார்ஜ் ஸ்கேல மெஷின் மெஷினில் செய்கிறது கஷ்டம். ஏன்னா மெஷினில் வந்து போட்டோம்னா ரொம்ப க்ரஷ் ஆகிடும்.
ஆமாம், சார்ட்டிங்கும் கஷ்டம். சார்ட்டிங் கையில் தான் எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப க்ரஷ் ஆக கூடாது.
அதாவது இப்போ நம்ம கையால் செய்யறதுனால இதில் நாங்கள் எதுவும் கலப்படம் பண்ணல.
ஹேண்ட் ப்ராசஸ் மட்டும்தான்.
அதாவது கெட்டு போகாமல் இருக்க சில மருந்தெல்லாம் கலக்குறாங்கல்ல, அதெல்லாம்
அதெல்லாம் நான் இல்லை
ஆனால் டீக்கு சாதாரண வந்து கலக்க மாட்டோம்.
கலக்குறாங்களா க்ரீன் டீல?
கலக்குறாங்க கலக்குறாங்க கலக்குறாங்க
அப்படியா?
கல அதனால தான் நான் சொல்ல வரேன், க்ரீன் டீ பாக்கெட்லாம் வருதுல்ல, அதில் கலக்குறாங்களாம்.
கலக்குறாங்க. இப்போ அதுல வந்து ஒவ்வொ
நீங்கள் எல்லாம் க்ரீன் டீ பெருமையாக போட்டு குடிக்கிறீங்களே, அதுலலாம் இது கலக்குறாங்கன்றாங்க.
இப்போ ஒவ்வொருத்தங்க சொல்றாங்க டீ வந்து கொஞ்சம் ஸ்வீட்டா இருக்கு அப்படின்ட்டு. கிரீன் டீ வந்து ஸ்வீட்டா இருக்குன்னு சொல்றாங்க. கிரீன் டீ ஒரு நாள் ஸ்வீட்டா இருக்காது. கிரீன் டீ வந்து கசப்பு ஒரு
லைட்டாக வந்து கசக்கும்.
ஆமாம், கசக்கப்பு தான் இருக்கும்.
மாதிரி.
ம்
அப்படின்னா ஓவர் கசப்பா இருக்கவும் கூடாது, ஓவர் இனிப்பா இருக்கவும் கூடாது, ரெண்டுக்கும் நடுவுல இருக்கும்.
ம் இப்போ இது நம்ம சுத்தமாக செய்யறதுனால இதில் ஒரு கலப்படம் இல்லை. டைரக்டாக தோட்டத்துலேருந்து நம்ம கப்புக்கு வர க்ரீன் டீ, அதுதான் ஸ்பெஷல் இது.
இந்த துணி வந்து நல்ல கிளீன் துணி, எந்த இதுவும் இருக்கக்கூடாது, எந்த அழுக்கும் இருக்கக்கூடாது. இதை பாயில் பண்ணி எடுத்துருக்கோம். துணியை வந்து கொஞ்சம் பாயில் பண்ணி எடுத்துருக்கு.
சரி,
இது இப்படி விரிச்சிட்டு இதுக்கு மேல இந்த இதை கொட்டிடணும். பாயில் பண்ணோம்னா பாயில் பண்ணதை கொட்டிடணும். இந்த செட் ரெடி ஆயிடுச்சு, இதை கொட்டிடுவோம். ரெண்டாவது செட் போடுறோம். முதலாவது செட் அந்த நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம்.
இது ரைஸ் குக்கர்னால கொஞ்சம் தான் போட முடியும்ல.
ஆமாம், ரைஸ் குக்கர்னால கொஞ்சம் தான் போட முடியும். எங்களுக்கு இது டீ செய்யறதுக்குன்னே பாய்லர்ஸ் இருக்கு.
ம்.
அது வந்து ஹேண்ட் ரோலிங் ஹேண்ட்மேட் டீ இருந்தாலும் பாயில் பண்றதுக்கு பாய்லர்ஸ் இருக்கு. அது வந்து பாய்லர் மட்டும்தான். இப்போ அது செய்யற வேலை வந்து இதே மாதிரி தான். எங்களுக்கு அந்த கரெக்ட் டைமிங் நாங்கள் செட் பண்ணி தேவையான அளவு ஹீட்டை கொடுத்து பாயில் பண்றதுக்கு போட்டுடலாம். பாயில் பண்ணி எடுத்துட்டு செய்யலாம்.
இப்போ ரைஸ் குக்கர்லேருந்து எடுத்தாச்சு. இன்னும் ட்ரை பண்ணுமா?
இப்படி பிடிச்சிடணும், இப்படி பிடிக்கணும்.
போடு,
இப்படி பிடிச்சிட்டு
ஜூஸ் எடுக்கணும்.
மாமா இப்போ இதே மாதிரி மற்ற பக்கத்துல சுத்தம்.
ம் அந்த தண்ணியிலேருந்து தள்ளிக்கும். ம் ம் ஆ டார்க்காக ஆகிடும் ஒரு மாதிரி.
இந்த மாதிரி தான் இருக்கணும்.
Thank you.
இன்னும் ஒருத்தவன் இதை பற்றி தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, இது வந்து இன்னும் ஒழுங்கா சுருண்டு இல்லைன்னு. இன்னும் கொஞ்சம் போடணும்.
கத்திரிக்காய் கொஞ்சம் வேணுமா? அது
ரெண்டு பேட்ச் போட முடியாது, மூணு கிட்ட போடுவோம். இது வந்து நைன்டி டிக்ரீஸில் ஒன் அண்ட் ஹாஃப் மினிட் வைக்கணும். நான் கொஞ்சம் ஹீட் பண்ணியிருக்கேன்.
ஒன் ஆஃப் மினிட் ஹவர்ஸா?
One and half hours sorry.
அவ்வளோதான் மக்களே, மல்லா கிளாஸ்க்கு போயிட்டு வந்து முதல் வாட்டி க்ரீன் டீ வீட்டிலையே செஞ்சுட்டேன். ஹேண்ட்மேட் க்ரீன் டீ சூப்பராக வந்திருக்குது. சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கும், இதுதான் ஃபஸ்ட் டைம்னால பரவாயில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இன்னொரு ஒரு புது வீடியோவோட பார்க்கலாம். என்கிட்ட டெய்லி கமெண்ட்டில் பேசிகிட்ருக்கிற எல்லாருக்கும் thank you, bye.